அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய நிறைய வழிபாட்டு முறைகளை, ரொம்ப சூட்சமமான எளிதான வழிபாட்டு முறைகளை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்கம் உங்களுக்கு பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். மேலும் வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று நான் வந்து வாட்ஸ்அப் அனுப்ப சொல்லி நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா? குறைந்தது ஒரே கேள்வியை நான் ஏற்கனவே இதுக்கு நம்ம சேனல்ல ஒரு பதிவு பதிவு செய்திருக்கிறேன். ஒரே கேள்வியை குறைந்தது ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேட்டிருந்தாங்க. குருக்கள் வந்து சொன்னாங்க, வாராகி தேவி சிலையை வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா நீங்க கணவன் மனைவி ஒன்றாக தாம்பத்தியத்துல ஈடுபடுவீங்க, இரவு தான் தாம்பத்தியத்துல ஈடுபடுவீங்க. அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் இரவில் விழித்திருக்கும் தெய்வம், அதனால உங்க குடும்பத்துல பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. அதனால வாராகி தேவி வீட்டுல வச்சு கும்பிடலாமா கூடாதா? இதே கேள்விதான். இதே கேள்வியை நிறைய பேர் இன்னைக்கு கேட்டிருந்தாங்க. இதற்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுக்கிறேன் நான். முதல்ல இந்த பயம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வாராகி தேவி வழிபாட்டை சிலை வடிவிலோ படத்தை வைத்தோ செய்ய வேண்டாம். அதுக்காண்டி நான் உங்களை வாராகி தேவி கும்பிடக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லவே மாட்டேன். நீங்க தாராளமா கும்பிடலாம். சிலையோ படமோ உங்க வீட்டுல வச்சிருக்க வேண்டாம். ஏன்னா பயத்தோடு நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வழிபாடு வந்து நமக்கு போய் சேர வேண்டிய இடத்துல சேராது, அதற்கான பலனும் நமக்கு கிடைக்காது. நான் ஏற்கனவே சில படம்லாம் வச்சிருக்கேங்கிறவங்க அன்பான வேண்டுகோளுங்க, நீங்க பயப்படவே தேவையில்லை. அப்படி பார்த்தா எல்லா குலதெய்வமுமே இரவு முழுக்க முழிச்சிருந்துதான் நம்ம வீட்டு நிலைவாசல்ல அமர்ந்து நம்மளை வந்து காப்பாத்துதுன்னு நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. தூணிலும் கடவுள் இருக்கார், துரும்பிலும் கடவுள் இருக்கார். அப்படி இருக்கும்போது நம்மளை சுத்தியே கடவுள் இருக்காங்க. அப்ப தாம்பத்திய வாழ்க்கையில யாருமே என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. எல்லாருமே வந்து ஹனுமன் மாதிரி பிரம்மச்சரியர்களாகத்தான் இருக்கணும். அப்ப ஏன் எல்லாருமே குழந்தை குட்டி அம்மா அப்பா புருஷன் பொண்டாட்டி குடும்பம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? எல்லா தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்குங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு கெடுதலை அழிக்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு அவதாரங்களா மண்ணில் வந்து தெய்வங்கள் உலாவிட்டு இருக்கிறாங்க. அதாவது நமக்கு தீயது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சக்தி தான் பாத்தீங்கன்னா தெய்வங்கள். அது எல்லா நேரமுமே நம்ம கிட்ட இருக்கும். எப்ப நமக்குள்ள அந்த தெய்வங்களால் நமக்கு பாதிப்பு வருங்கிற எண்ணம் அதிகமாச்சோ அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களை சுத்தி தீய சக்திகள் நிறைய இருக்கு, கண் திருஷ்டி தோஷங்கள் இருக்கு, செய்வினை கோளாறுகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இப்ப உங்களுக்கு இந்த பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு விஷயம் சொல்றேன். பயம் இருந்தால் நீங்கள் தீப வழிபாடு மட்டும் செய்யுங்க. தீப வழிபாடு செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும், வாராகி தேவியோட சிலை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு. இல்லைங்க, என் மனசுக்குள்ள ஆசையும் இருக்கு பயமும் இருக்கு அப்படிங்கிறவங்க உங்க உள்ளங்கை அளவுக்கு சின்னதா சிலை வாங்கி வச்சுக்கோங்க. படம் வாங்கினாலுமே ரொம்ப பெருசா வாங்கி வைக்காம சின்ன படமா வாங்கி வச்சுக்கோங்க. பூஜை அறை இல்லைங்க, ஹாலில் வச்சிருக்கேன், சின்னதா திரை போட்டுக்கோங்க. அது மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா நான் தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. தெய்வத்தை வழிபடுறதுக்கு பக்தி தாங்க தேவை, பயம் தேவையில்லைங்க. தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா வாட் மாற்றம் உண்டாகும். கலியுகத்துல நம்ம காக்கும் தெய்வம் வாராகி தேவி. அதே போலதான் பைரவ வழிபாடும். பைரவரை வந்து வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இதே தான். அதாவது அளவில் சின்னதா வச்சுக்கோங்க. பெருசா வச்சிருக்கீங்கன்னா அப்ப அதுக்கு தேவையான அபிஷேகங்கள், ஆராதனைகள், இரவு பூஜைகள் இதெல்லாம் கண்டிப்பா நம்ம செய்யணும். அதனாலதான் வந்து பெரிய அளவில் வந்து எதையும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றோம். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. பயப்படாதீங்க, பக்தியோடு அம்பால வழிபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும்.